L G B T Q பாலின கோளாறு கேட்கவே ஒரு மாதிரியா இருக்குல்ல? நான் சொல்லல இத. தன்பாலின ஈர்ப்பு உடையவர்களுக்கு இந்தியாவுல எந்த தடையும் கிடையாது. அதற்கான சட்ட அங்கீகாரத்தை கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல உச்சநீதிமன்றம் வழங்குச்சு. அதே சமயம் அவங்க திருமணம் செஞ்சுக்கிறதுக்கான எந்த அனுமதியும் வழங்கப்படல. இருந்தும் கூட தன்பாலின ஈர்ப்புடையவர்கள் குழந்தைங்களை தத்தெடுத்துக்கலாங்கிற கருத்தை கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவிச்சிருந்தாங்க. எல்ஜிபிடிக்யூ சமூகத்தினர் தங்களோட கல்வி பொருளாதார உரிமைகளுக்காக நீதிமன்றத்தை நாட வேண்டிய கட்டாயம் இருக்கு. இது தொடர்பான வழக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சென்னை உயர்நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்துச்சு. இந்த வழக்கு எதுக்குன்னா எல்ஜிபிடிக்யூ பற்றிய பாடத்திட்டத்தை மருத்துவ பாடத்திட்டத்தை சேர்த்து அதை மறுசீரமைக்கணுங்கிறது தான் இந்த வழக்கோட சாராம்சம். இந்த வழக்கு விசாரணையின் போது தேசிய மருத்துவ ஆணையம் குறிப்பிட்ட வார்த்தை தான் இந்த பாலியல் கோளாறு. அதாவது ஓரின சேர்க்கை மற்றும் பாலியல் குறித்தான பாடத்திட்டங்கள் பள்ளியில இடம்பெறதால மருத்துவ பாடத்திட்டத்துல அதை சேர்க்க வேண்டிய கட்டாயம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. கூடவே இந்த பாலியல் கோளாறுங்கிற வார்த்தையும் தேசிய மருத்துவ ஆணையம் குறிப்பிட்டிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றம் இது உங்க பார்வையும் எண்ணத்தையும் தான் காட்டுதுன்னு சொல்லி தேசிய மருத்துவ ஆணையத்தை வன்மையா கண்டிச்சிருக்காங்க. தேசிய மருத்துவ ஆணையமே இதை பத்தி சொல்லிக் கொடுக்க தயங்குனா பாலியல் தொடர்பான விழிப்புணர்வு சமூகத்துல எப்படி ஏற்படும் சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் தங்களோட கேள்வியை முன் வச்சிருக்காங்க. எல்ஜிபிடிக்யூங்கிறது சமூகத்தின் ஒரு அங்கம் தான். ஆனா இந்த மாதிரி ஒதுக்கப்படுவதோ சமூகத்தின் முக்கிய அமைப்புகளே அதை கோளாறுன்னு குறிப்பிடுவதோ நவீன தீண்டாமைன்னு சொல்லாம வேற என்ன சொல்றது? பாலியல் தொடர்பான விழிப்புணர்வும் பள்ளியிலிருந்தே இதற்கான கற்றலும் இல்லாததுதான் இந்த மாதிரியான கற்பிதங்களுக்கு காரணமா இருக்கு.